ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு பர்ஃபி தான் பண்ண போகிறோம். இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு டைம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அப்போதைக்குன்னு வந்து எனக்கு சரியாக வரல, அதனால் நான் வீடியோ போடல. இப்போ வந்து இந்த பர்ஃபி வந்து நல்லா பர்ஃபெக்டாக எனக்கு வந்திருந்தது, அதனால் அது வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு நல்லா இருந்தனால தான் மறுபடியும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பர்ஃபி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வெறும் வெறும் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கடலை மாவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ரெண்டு கப் அளவு ஜீனி எடுத்துக்கோங்க. ஜீனி எடுத்துகிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து பால் சேர்த்துறணும். ஏன்னா வந்து இது வந்து ஜீனி போட்டதுமே கெட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து மிக் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதை சேர்த்ததுமே இது வந்து நல்லா இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிச்சிரும். நல்லா இந்த மாதிரி தண்ணியாக வர ஆரம்பிச்சிரும். அதை கடலை மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லாட்டா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இதில் வந்து அரை கப் அளவு நட்ஸ் பவுட்ரு சேர்த்துருக்கேன். நட்ஸ் பவுட்ரு வந்து பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பிஸ்தா, வால்நட்டு, இதில் நமக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே வறுத்துட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவு வந்து இந்த நெய் எல்லாத்தையுமே அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் சேர்க்கும் போது அதிகமாக நெய் சேர்த்துட்டாலும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அது பெர்ஃபெக்டாக வராது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம கடைசியாக சேர்க்குற நெய். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். நான் போன தடவை இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டேன். அதனால் வந்து எனக்கு வந்து அது பர்ஃபி ஸ்டேஜுக்கு வரல.
இந்த டைம் வந்துட்டு எனக்கு சூப்பராக வந்திருந்தது. இப்போ மாவு நல்லா திக்காகி இப்போ எடுத்து விட்டோம்னா நல்லா சட்டியில் ஒட்டாமல் வரும். அதே சமயம் கொஞ்சம் மடிப்பு மடிப்பாகவும் வர்ற மாதிரி இருக்கும். நல்லா திக்காக இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து அதை வந்து ஒரு நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மாற்றிக்கிறலாம். இப்போ வந்து ஒரு நெய் தடவின ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு தான் சேர்க்கணும் இல்லை, உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ளைனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உள்ளே நல்லா அமுத்தி வரும். இதை வந்து அப்படியே ஆற விட்டுறலாம். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து அதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போவுமே பீஸ் போட்டால் தான் நமக்கு வந்து பர்ஃபி வந்து உடையாமல் வரும். ஃபஸ்ட்டு பீஸ் போட்டு வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வேறு ஒரு பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.